எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக நான் முட்டை அவிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். நம்ம எப்போதும் போல் அதில் உப்பு சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டால் முட்டை உடையாமல் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அது கூட நான் ஒரு பொருள் சேர்க்குறேன். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதில் உப்பு படியாமல் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரம் முட்டையும் வெந்துடும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான். அதில் கொஞ்சமாக அதில் சேர்த்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக முட்டை வெந்து வந்துடும், உடையாமையும் இருக்குங்க. இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸையும் பார்க்கலாம். இப்போ முட்டையை வேக வச்சதை உடச்சிட்டு அந்த ஓடையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் காய விட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அதை அரைச்சிட்டு எடுத்துக்க போகிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்படி அரைக்கும் போது நம்ம அந்த பிளேடு நம்மளுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் எது வேணாலும் அதில் அரைச்சிட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அரைப்படும். இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். நம்ம எப்போதுமே நான்வெஜ் சமைச்சிட்டு நம்ம கையில் ஸ்மெல்லு இருந்துக்கிட்டே இருக்கும், அது போகவே போகாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சை தோலையெல்லாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி கையில் தடவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட ஸ்மெல்லு இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கையில் கசக்கி விட்டு தேய்ச்சிங்கன்னா சுத்தமாக கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஊக்கெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள் ஆகிட்டுன்னா துருப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி துருப்பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு சாக் பீஸை போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு துருப்பிடிக்கவே பிடிக்காதுங்க. இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சார்ஜர் எடுத்திருக்கேன். நம்ம எப்போதும் செல்லில் இந்த மாதிரி பின்னை சொருகும் போது எந்த பக்கம்னு தெரியாமல் நம்ம மாற்றி மாற்றி சொருவிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு அந்த ஃபஸ்ட்டு நம்ம பின்னை சொருவுற இடத்துல மேலே மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் நெயில் பாலிஸை இந்த மாதிரி தடவி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் எப்போதும் கஷ்டம் இல்லாமல் டக்குன்னு எடுத்து அதை சொருவி விட்டுடலாங்க.
இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுலேயே இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். இது பழைய சார்ஜரு. இப்போ வந்து எல்லாருக்குமே சி டைப்பில் பின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சைடு பின்னில் அந்த ஓரத்தில் நம்ம அடிக்கடி சொருகிறதுனால அந்த பின்னை லைட்டாக ஒரு மாதிரி கட்டாகி வந்துடும். அந்த மாதிரி வராத அளவுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேனை போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பாக நிற்குங்க. அது அப்படியே ஒயர் விட்டு போயிடாது. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி புது கையிலையெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர் இருக்கும். இதை ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி எடுக்கலாங்கிற பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு சில நேரம் கைலியில் அப்படியே ஒட்டிக்கும். அதை நம்ம துவைக்கும் போது ஊற வச்சோன்னா அதிலே ஒட்டிக்கிட்டு அந்த துணி ஃபுல்லாகவே ஒரே பேப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்கிறேன். நான் இப்போ கொஞ்சமாக சுடுதண்ணியை நல்லா சூடாக வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி தட்டு போட்டு மூடிக்கிட்டு அந்த கைலி மேலே அந்த தண்ணியை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அந்த ஹீட் அதில் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பார்த்து கொஞ்சம் கவனமாக செய்யுங்க, ஏன்னா கையில் இருக்கிறது சுடுதண்ணி. இந்த மாதிரி நல்லா அதில் தேய்ச்சி விடுங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு அந்த பேப்பரை அழகாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் அது எடுத்துக்கிட்டு வந்துடும். இப்போ நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வரப்போகிற ரம்ஜானுக்கு நம்ம இந்த மாதிரி நிறையா கையிலெல்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சீக்கிரம் துவைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக வந்துருச்சுன்னு. ரொம்ப கஷ்டப்படாமல் எடுத்துடலாங்க. ரொம்ப சூப்பரான டிப்ஸு. இதையும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவு போல் நல்ல சூடான தண்ணியை சேர்த்துருங்க. இதை இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்சை இந்த மாதிரி நைட்டில் அப்படியே அந்த சூடான தண்ணியில் போட்டு விட்டுட்டு அந்த தண்ணி ஆற விட்ட பிறகு அந்த ஸ்பாஞ்சை எடுத்து நல்லா கழுவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள கொஞ்சம் கூட கிருமி இருந்தாலும் சுத்தமாக இல்லாத அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க.
ஸ்பாஞ்சை நீங்கள் மாதத்துக்கு ஒரு மூணு தடவையாவது புதுசாக மாற்றிடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக, அதாவது நான் தேவைக்கு ஏற்ப எடுத்திருக்கேன், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை அந்த சுகரோடு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு கரைஞ்சி வராது, அதனால் இதில் கொஞ்சமாக சுடுதண்ணியை சூடாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு எங்கே கரப்பான்பூச்சி, பல்லி, சின்ன சின்ன எறும்பு அதெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக எந்த பூச்சி, எறும்பு, கரப்பான்பூச்சி எதுவுமே வராதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதை ஃபஸ்ட்டு எடுக்கும் போது நம்ம எடுத்துருவோம். அதுக்கு பிறகு அதில் ஒட்டி விட்டுட்டோன்னா திரும்ப எடுக்கும் போது எந்த இடத்துல இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஊக்க வச்சு விட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி அந்த டேப்பை ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குங்கிறதும் தெரிஞ்சிரும். நீங்கள் எடுக்கிறதுக்கும் அது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸு, இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன். அதில் இந்த அளவுக்கு கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக, அதாவது ஒரு ட்ராப் அளவு வேப்பெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு காஃபி தூளையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இதை உங்களுக்கு எவ்வளவு நல்லா சுருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுருட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஃபுல்லாக அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொசுவும் சுத்தமாக வரவே வராதுங்க. இதை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வச்சுட்டு நீங்கள் இதில் தீப்பெட்டி எடுத்து அதில் மேலே லைட்டாக கொளுத்தி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த புகை வரவும் சுத்தமாக கொசு வரவே வராதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. வீடும் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.